தேங்கி போக்குவரத்திற்கு இடையூறாகவும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரீஷ் வழங்க கேட்கலாம். ஹரீஷ், அந்த பகுதியில் கழிவுநீர் தேங்கியிருப்பதால் எந்த அளவிற்கு வாகன ஓட்டிகளும் அப்பகுதி மக்களும் சிரமத்தை சந்திக்கிறார்கள்? அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? குறிப்பாக அதிகாரிகள் இதுவரை எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன? அவர்களின் விளக்கம் என்ன? சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், சென்னை அரும்பாக்கம் MMD colony இந்த சாலை ஓரங்களில் நீண்ட நாளாக இந்த கழிவு நீரானது சூழப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த சாலை இடதுபுறம் மட்டும் இல்லை, சாலையின் இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் இருபுறமும் இந்த கழிவு நீரானது சூழப்பட்டு இருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக உள்ளனர் என இங்கே இருக்கும் பொழுது நம்மளால் உணர முடிகிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் குறிப்பாக சாலை ஓரங்களில் பார்த்தோம் என்றால் பொதுமக்கள் நடந்து செல்வதற்காக நடைமேடைகள் போன்றவற்றை அமைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் அது இல்லாத காரணத்தால் இது போன்ற கழிவு நீரும் மற்றும் வாகனங்கள் இடதுபுறமும் வலதுபுறமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால் நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகள் நிச்சயமாக பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறார்கள். அதே பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இந்த கழிவு நீரானது நிச்சயமாக இது பல நாட்களாக இந்த பகுதியில் நிற்கப்பட்டதால் அதிலிருந்து வரக்கூடிய அந்த கொசுக்கள் போன்றவற்றை இதில் உற்பத்தி ஆவதால் இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு நோய் தொற்று அடைவதற்கு நிச்சயமாக இருக்கும். அதுபோல இருந்தாலும் இந்த MMD சாலையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதான சாலை இல்லாவிட்டாலும் அரும்பாக்கத்தில் இருந்து வடபழனி மற்றும் அண்ணா நகர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையாக உள்ளபோது இந்த பகுதியில் இந்த கழிவு நீரும் மற்றும் ஒரு புறம் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால் இது வழியாக செல்லக்கூடிய வாகனங்களுக்கும் இது நிச்சயமாக இடையூறாக இருக்கிறது. அது மூலம் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்ட பொழுதும் இந்த கழிவு நீரானது ஒரு மாதம் காலமாக இந்த பகுதியில் சூழப்பட்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் மழை காலங்களில், அதாவது மழை பெய்யும் பொழுது இந்த கழிவு நீரானது இந்த பகுதியில் தான் சூழப்படுகிறது. அதுக்கு காரணமே இந்த சாலையின் ஜங்ஷன் பகுதியில் டிரைனேஜ் பணியானது தீவிரமாக நடைபெற்று வந்த பொழுதும் அது முழுமையாக முடியாவிட்ட காரணமாக இந்த கழிவு நீரானது இந்த பகுதியில் சூழப்பட்டிருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்ட பொழுது இந்த கழிவு நீரால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிற கொசு தொல்லைகள் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார். அது ஒரு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடமே கேட்போமே, இந்த ஐயா இந்த கழிவு நீர் இங்கே இவ்வளோ நாளாக இருக்குது, இதனால நீங்கள் என்ன மாதிரியான சிரமங்கள் அடைகிறீங்க?
கொசுக்கடி அதிகம். மருந்து அடித்து மாறி மாறி மருந்து அடித்தாலும் கொசு போக மாட்டேங்குது. நைட்டும் பகலும் கொசு தொல்லை தாங்க முடியலை. இந்த இதனால் ரொம்ப பேருக்கு காய்ச்சல்லாம் வந்துச்சு.
நான்லாம் ஊசி மருந்து மாத்திரையே பார்த்ததில்ல. என்னைய ஊசி போட கூப்பிட்டாங்க, நான் வரலடான்ட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப தாங்க முடியாத தொல்லை, கொசு தொல்லை. இந்த ஒரு மாத காலம் இல்லை, கூடுதலாகவே இருக்குது. 3 மாதத்துக்கு மேலாகும். இதை கொஞ்சம் சரி பண்ணி தர சொல்லி.
இதை அதிகாரிகள் தரப்பிலிருந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இங்கே வந்திருக்காங்களா?
இது வரைக்கும் வந்து போகிறாங்க வர்றாங்க, எதுவும் எடுத்தது மாதிரி தெரியல. எடுத்தாத்தே இப்படி இருக்காதே, எடுத்திருந்தா அந்த இது இப்படி இருக்காதேண்ணா. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு பக்கத்துலேயும் இந்த இதே இதே இப்படியே தான் கிடக்கு. இது 6 மாதத்துக்கு வந்து தோண்டினாங்க, தோண்டினதோடு அப்படியே போட்டாங்க. போட்டு இந்த இது வந்து இங்கனக்குள்ளே 2 தடவை 3 தடவை வண்டி வந்து நின்றுச்சு. மறுபடியும் இந்த தண்ணி வந்து உள்ளே வருது, வீடுகளுக்குள்ளே வர்றது மாதிரி வருது. இதை எப்படியாச்சும் சரி பண்ண சொல்லி தமிழக அரசை கொஞ்சம்.
அதே போல நீண்ட நாட்களாக சாலையின் இடதுபுறமும் வலதுபுறமும் இந்த கழிவு நீரானது இருக்கும் பொழுது, அதே போல சாலை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மின்சார பெட்டியை பார்த்தாலே தெரிகிறது, வரக்கூடிய அந்த பருவமழை காலங்களில் அதிலிருந்து ஏதாவது ஒரு மின்கசிவு ஏற்பட்டு இந்த கழிவு நீர் கலக்கும் பொழுது இந்த கழிவு நீரானது குறிப்பாக இந்த பகுதி மட்டும் இல்லை, சராசரியாக 1 கிலோமீட்டர் அளவிற்கு இந்த சாலை ஓரங்களில் இருக்கும் பொழுது இதிலிருந்து மின்சாரம் தாக்கி விடுமோ என ஒரு அச்சமும் இந்த பகுதியில் இருக்கிறது. அதே போலவும் அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வந்து இந்த கழிவு நீரை அகற்றும் பணியில் ஈடுபடுகிறார்கள். ஆனாலும் அது ஒரு மேல்போக்கான வேலையில் தான் ஈடுபடுகிறார்கள். முழுமையாக இந்த நீரை அகற்றவில்லை. அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த நீரை அகற்ற வேண்டும் என பிரதான கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மோகன்,
ஹரிஷ், குறிப்பா சாலை ஓரத்திலே அந்த நீர் தேங்கி இருக்கிறது, அது மழை நீராக தேங்கி நீர் மாசுபட்டு அப்படி மாறி இருக்கா, இல்ல அது கழிவு நீர் குறிப்பாக பாதாள சாக்கடையிலிருந்து பொங்கி வந்த கழிவு நீரா, வீடுகளிலிருந்தோ இல்ல கடைகளிலிருந்தோ கசிந்து வந்த கழிவு நீரா, அது எப்படி சாலைக்கு வந்தது, இது குறித்த தகவல் இருக்கா?
நிச்சயமாக மோகன், இந்த நீரானது மழை நீர் மட்டும் அல்ல, மழை நீரும் இதில் இருக்கிறது. அது ஒரு புறம் தான் கழிவு நீர், அதாவது பாதாள சாக்கடை நீர் தான். அதற்கு காரணமே இந்த சாலையில் இருக்கக்கூடிய அந்த ஜங்ஷனில் நீண்ட காலமாக பாதாள சாக்கடை பணியானது தீவிரமாக இந்த பகுதியில் நடைபெற்று இருந்தது. அந்த பணியானது முழுமை பெறாமல் அதிலிருந்து வரக்கூடிய அந்த பாதாள சாக்கடை நீர் தான் இந்த சாலை முழுவதும் தேங்கி இருக்கிறது. இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகாரிகளிடம் கூறியாலும் அதிகாரிகள் தரப்பிலிருந்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதாவது மழைநீரும் இந்த பகுதியில் சூழிருக்கிறது, கழிவு நீரும். நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாயிருக்கார். அதனால் அந்த வாடிக்கையாளர்கள் வியாபாரிகளிடம் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த கழிவு நீரை அகற்றவில்லை தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடன் வேதனையை தெரிவித்திருக்கிறார்கள்.
ஹரிஷ், குறிப்பா காட்சிகள்ல தெரிகிறது அது ஒரு குறுகிய சாலை, ஆனா போக்குவரத்து நெரிசல் மிகுந்த வாகனங்கள் அதிகமாக செல்லக்கூடிய சாலைன்னும் பார்க்க முடியுது. ஆனா அந்த நேரத்தில் அந்த பகுதியில் நடைபாதையும் பெருசளவு இல்லாதனால இந்த கழிவுநீர் சாலையிலே தேங்கியிருப்பதால நடைபாதை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு அது சிரமத்தை ஏற்படுத்துகிறது?
நிச்சயமாக மோகன், பொதுவாக பாதசாரிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது தான் நடைமேடைகள். ஆனால் சென்னையில் பல்வேறு பகுதியில் அந்த நடைமேடைகள் இல்லாவிட்டாலும் இருக்கா பட்சத்தில் அந்த நடைமேடைகள் அனைத்தும் பொருட்களோ அல்லது என்னவோ ஒரு பொருட்களை வைத்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பகுதியை பொறுத்தவரை ஒரு குறுகிய சாலையாக இருந்தாலும் இந்த பகுதியில் ஒரு நடைமேடைகள் இந்த பகுதியில் இல்லாவிட்டான காரணத்தால் தான் நடைமேடை இல்லாததால் இந்த பகுதியில் கழிவு நீர்கள் மற்றும் மழை நீர்கள் என சூழப்பட்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருந்தாலும் அந்த காட்சியை பார்த்தாலே தெரிகிறது, வாகனங்கள் அனைத்தும் இடதுபுறம் வலதுபுறம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால் ஆக மொத்தம் இது ஒரு குறுகிய சாலையாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான வாகனங்கள் நிறுத்தி வைக்கும் போது பாதசாரிகள் பல்வேறு இடையூறுகள் ஆகிறார்கள். அதனால் அவர்கள் நடக்க வழி இல்லாமல் தான் நடுசாலையில் நடந்து செல்லும் பொழுது எதிரிலிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் ஒலி எழுப்பி அவர்களை ஒரு அச்சுறுத்தல் படியாக தான் இந்த அரும்பாக்கம் MMD காலனியை பொறுத்தவரை நடைபெற்று வருகிறது. மோகன்,
விரிவான விவரங்களையும் பொதுமக்களின் கோரிக்கைகளையும் இது தொடர்பான காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஹரிஷ்.
அது பறித்து போகிறதுனால திரும்பி ரிட்டன் ஆகாது அது, ஓகேங்களா? அது ஆமாம், அது போகுது வருது போகுது வருது, ஆனால் சுத்தமாக இதாகலை இன்னும். இது ஒரு 10-15 நாளாக அப்படியே இதாக அப்படியே தான் வருது போகுது ரிட்டன். அது மழை பெஞ்சதுலேருந்து அப்படியே தான் இதாக. அதான் பார்த்து க்ளீன் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? அப்போ நம்ம சொல்லி தான் பண்ணியிருக்கு. என்ன அது அதான் வராங்க, அந்த அந்த டைம் மட்டும் வராங்க, க்ளீன் பண்ணுறாங்க, திரும்பி ரிட்டன் ஆகிடுது தண்ணி நிற்கிறதுனால.
வந்து பராமரிக்கிறதில்ல, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணாலே தண்ணி போயிடும். வந்து அப்படியே கொஞ்சம் நஞ்ச தண்ணியெலாம் நிற்கல. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி அப்படியே சாக்கடை தண்ணி எல்லாம் கலந்து அப்படியே நிற்கிது. வந்தால் க்ளீன் பண்ணலாம். க்ளீன் அந்த டைம் மட்டும் தான் ஒரு half an hour 1 hour அவ்வளோ தான் பண்ணிட்டு போயிடுறாங்க. திருப்பி மழை வருது, அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டாலே அது தண்ணி போயினே இருக்கும். வேஸ்ட்டாக தான் போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் ஒழுங்காக பண்ணவே இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை கார்பரேஷனில்.
பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்வுகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.